அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். உதயநிதி விசஸ் நயன்தாரா விவகாரம் சிக்கலில் ரஜினிகாந்த் கோர்த்து விட்ட ஏ ஆர் ரகுமான். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், நம்முடைய சின்ன தளபதி அண்ணன் உதயநிதி அவர்கள் அமைச்சரா பொறுப்பேற்ற ஒரு விவகாரம் இப்ப தமிழக முழுவதும் மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறி இருக்கக்கூடிய நிலையில ஒரு பக்கம் உடன்பிறப்புகள், இன்னொரு பக்கம் மூத்த முன்னோடி அமைச்சர்கள்லாம் கூட அண்ணன் உதயநிதி காலில் தபான்னு விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய சில கூத்துக்கள்லாம் இப்ப பயங்கரமா அரங்கேறிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் உதயநிதி அவர்கள் என்னத்தை கிழிச்சிட்டாரு, அவருக்கு என்னத்துக்கு அமைச்சர் பதவி அப்படின்ற மாதிரியும் உதயநிதிக்கு எதிராகவும் எக்கச்சக்கமானவங்க கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கும்போது இது என்னங்க புதுசு, நான் கேட்கிற பாருங்க கேள்வி அப்படின்ற மாதிரி முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் அவர்கள் உதயநிதி சம்பந்தமாகவும் நடிகை நயன்தாரா சம்பந்தமாகவும் பேசியிருக்கக்கூடிய ஒரு பேச்சு இப்ப பெரிய அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவர் போட்ட அந்த தீப்பொறி இப்ப குபு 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 குபுன்னு காட்டு தீ போல பரவிட்டு இருக்கு. இரண்டாவது விஷயம், நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் அவர்கள் ஆந்திரா தர்காக்கு அழைத்து சென்ற ஒரு விவகாரம் சினிமா வட்டாரத்திலையும் அரசியல் வட்டாரத்திலையும் ஒரு புதிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாம இதை மையப்படுத்தி ரஜினிகாந்த் அவர்கள் பேசிய பழைய வீடியோவை ட்ரெண்ட் பண்ணி ரஜினிகாந்தை குறிவைத்து தாக்கிட்டு இருக்காங்க நெட்டிசன்கள். அது மட்டும் இல்லாம A R Rahman A R Rahman அவர்களிடமும் எக்கச்சக்கமான கேள்விகளை வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், சேப்பாக்கத்தினுடைய செகுவீரா அண்ணன் அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் சம்பந்தப்பட்டது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய அமைச்சரவையில ரீசெண்டா ஒரு சில அமைச்சர்களுடைய அந்த இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதிய அமைச்சரா தன்னுடைய மகன் உதயநிதி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு மு க ஸ்டாலின் அவர்கள். அவரே வந்து பாத்தீங்கன்னா அமைச்சராகிறதுக்கு எக்கச்சக்கமான காலங்கள் எடுத்துக்கிட்டாரு. ஏறத்தாழ பத்து பதினைந்து வருடங்கள் கழித்து தான் அவருக்கு கருணாநிதி அவருடைய அமைச்சரவையில அமைச்சர் பதவி கிடைத்தது, துணை முதல்வர் பதவியும் கிடைத்தது. ஆனா நம்முடைய அண்ணன் உதயநிதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அரசியலுக்கு வராரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எம்பி தேர்தலில் பிரச்சாரம் பண்றாரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இளைஞரணி செயலாளரா பொறுப்பேற்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபதுல ஒரு நாலு படங்கள்ல வந்து திரைப்படங்கள்ல நடிக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சேப்பாக்க தொகுதியினுடைய எம்எல்ஏவா பொறுப்பேற்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏறத்தாழ ஒரு நூறு படங்களுக்கு மேல விநியோகம் பண்றாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல மந்திரி பதவி. எப்படி நான்கே வருடத்துல அமைச்சராவது எப்படி அப்படின்ற ஒரு புத்தகத்திலிருந்து நம்ம இதெல்லாம் கற்று எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு சினிமா துறையை தன்னுடைய கண்ட்ரோல்ல வைத்திருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு இப்ப அமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்திருக்காங்க திமுகவுடைய தலைமை. சரி விடுங்க, அவங்க கட்சி, அவங்களுடைய ஆட்சி, அவங்களுடைய மகன், அவருக்கு என்ன பதவி வேணாலும் அவங்க கொடுத்துட்டு போகலாம். பட் இந்த பக்கம் இருக்கக்கூடிய நபர்கள் பக்கம் அமைச்சர் சி வி சண்முகம் அவர்கள் இந்த விஷயத்திற்கு அவருடைய கடுமையான எதிர்ப்ப எதிர்வினையை காட்டியிருக்காரு.
உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுக்கு தகுதி உள்ளவர். அவர் சொல்படிதான் நாங்க கேட்போம். அவன் போ நயன்தாராக்கு போய் பால் பண்ணி போய் ஃபீடிங் பாட்டில் வாங்கி கொடு. ரெண்டு குழந்தை இருக்குது, நீ ஒரு குழந்தை தாளாட்டு, துரைமுருகன் ஒரு குழந்தை தாளாட்டு. வேற என்ன? அதான் ஸ்டாலின் காலை நக்கி குடிக்கிறாங்களே, அவ்வளவுதான். என்ன சொல்றாங்க? அம்மாவுக்கு குளிஞ்சு வருது. ஆமாடா, எங்க அம்மா எங்களுக்கு பதவி கொடுத்தாங்கடா. எங்கேயோ மூலையில இருந்த அவையாகத்துல இருந்த சண்முகத்தை கூட்டு என்னை சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராக்கி அழகு பார்த்தவங்க எங்க அம்மா. தவறு நடந்தால் என் மீது நடவடிக்கை வைப்பாங்க. தேவையில்லாமல் நயன்தாராவை மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீர்கள். யாரு? ஒரு சுகாதார அமைச்சர் மருத்துவமனைக்கு மருந்து ஊசி தாடானா நயன்தாராவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீர்கள். செயற்கை முறையிலே கருவுற்று குழந்தையை பெற்றார், அது முறையாக பெற்றாரான்னு கேட்டாங்க, அவ்வளவுதான். உடனே நயன்தாராவை மன உளைச்சல். ஏன்னா அவங்க மன உளைச்சலானா உதயநிதி ஸ்டாலின் பத்துருவார், அப்புறம் அவருக்கு தூக்கம் வராது, அப்புறம் அவர் சாப்பாடு இறங்காது, அப்புறம் என்ன ஆகுது, அவர் வருத்தப்பட்டா அப்புறம் கட்சிக்கார திமுக கட்சிக்காரர் எல்லாரும் துரைமுருகன் கஷ்டப்படணும், அவருடைய பொன்முடி கஷ்டப்படணும். அதனால அவர் சொல்றார், இதுதான் ஒரு அரசு நடத்துற லட்சணமா? இந்த திமுகவுக்கு என்ன கிழிச்சிருக்காரு இந்த உதயநிதி? சிறைக்கு போயிருக்காரா? போராட்டத்தை கண்டிருக்காரா? யார் இந்த உதயநிதி? ஐந்து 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 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி வரைக்கும், மூணு வருஷத்துக்கு முன்னாடி யாரு நடிகைகள் பின்னாடி சுத்தி கொண்டிருந்த ஒரு நயன்தாரா கிடைக்கவில்லை என்பதற்காக தற்கொலை முயற்சி வரைக்கும் போன உதயநிதி இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அமைச்சர். வெட்கக்கேடு, மானக்கேடு. இதுதான் சுயமரியாதை இயக்கமா? திமுகவுடைய சுயமரியாதை இப்ப உதயநிதி காலில போட்டு மிதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அமைச்சர் சி வி சண்முகம் பேசியிருக்கக்கூடிய ஒரு பேச்சு இப்போ உதயநிதி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கலக்கத்தையும் ஒரு நெருடலையும் ஏற்படுத்தியிருக்கு. பார்க்கலாம் அண்ணன் உதயநிதி அவர்கள் சி வி சண்முகம் அவர்கள் நயன்தாரா விவகாரம் சம்பந்தமா பேசியிருக்கிறதுக்கு என்ன மாதிரியான பதிலை சொல்ல போறாரு, இல்லை இதை அப்படியே கடந்து போக போறாரா அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டாவது விஷயம், ரஜினிகாந்த் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு மெர்ச் பண்ண அந்த வீடியோ நீங்க பாருங்களேன்.
ஒன்றும் பிஜேபி கலவர் வந்து பிஜேபி வந்து என்ன பூசத்துக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. திருவள்ளுவருக்கு வந்து காவி பூசுற மாதிரி என்னையும் பூச பார்க்குறாங்க. திருவள்ளுவர் மாட்ட மாட்டார், நானும் மாட்ட மாட்டேன். <laughs> Okay, thank you.
இந்த வீடியோ தான். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீடியோ. பழைய வீடியோ மறுபடியும் தூசி தட்டி எடுத்து சோசியல் மீடியாவில் ரஜினிகாந்த் அவர்களை வம்பிழுக்கக்கூடிய வகையில ஒரு சில நபர்கள் இதை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. சரி, எதனால பழைய வீடியோ இப்ப ட்ரெண்ட் பண்றாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கும்போது ரீசெண்டா ரஜினிகாந்த் அவருடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், அது மட்டும் இல்லாம ar rahman அவர்கள் ஆந்திராவுக்கு போயிருக்காங்க. நேராக திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு திருப்பதி கோவில்ல ரஜினிகாந்தும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மட்டும்தான் திருப்பதிக்கு போயிருக்காங்க. அங்க தரிசனம் முடித்து விட்டு வெளியிலே வந்ததுக்கு பிறகு ar rahman அவர்களோடு சேர்ந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய புகழ்மிக்க ஒரு க கடப்பா ஆந்திரா கடப்பால இருக்கக்கூடிய புகழ்பெற்ற அமீன் தர்காவுக்கு போயிருக்காங்க. அந்த சோசியல் மீடியாவில் அந்த புகைப்படம்லாம் பயங்கரமா பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. பரவாயில்லைங்க, ரஜினிகாந்த் மத நல்லிணக்கத்தோட இந்து கோவிலுக்கும் ஒரே நாள் போயிருக்காரு, இஸ்லாமிய தர்காவுக்கும் ஒரே நாள் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு பாசிட்டிவா ஒரு கூட்டம் பாக்குறாங்க. இன்னொரு கூட்டம் அது எப்படி ஆந்திராவுக்கு ரஜினிகாந்த், ஏ ஆர் ரகுமான், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மூணு பேரும் தான் போறாங்க. ரஜினிகாந்த் அவர்களை ஏ ஆர் ரகுமான் தர்காவுக்கு கூப்பிடுறாரு, தர்காவுக்கு வந்து ரஜினிகாந்த் வராரு. ஆனா இதுவே வந்து ஏ ஆர் ரகுமான் அவர்களை திருப்பதி கோவிலுக்கு கூப்பிட்டு இருந்தா ஏ ஆர் ரகுமான் திருப்பதிக்கு போயிருப்பாரா? இதுதான் உண்மையான மதச்சார்பின்மையா அப்படின்ற மாதிரி ஏ ஆர் ரகுமான் அவர்களை கார்னர் பண்ணி எக்கச்சக்கமான பதிவுகள் இப்ப போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்முடைய தேசியவாதிகளும் ரஜினிகாந்த் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கார்னர் பண்ணி ஒரு சில விமர்சனங்களை, கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. இதுல என்ன பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்கள் கோயிலுக்கு போறது, மசூதிக்கு போறதெல்லாம் நம்மளுக்கு எப்பவோ தெரியும். அதாவது அவர் வந்து அவருடைய அந்த பேச்சுல வள்ளுவனுக்கு காவி சாயம் பூசியது போல எனக்கும் காவி சாயம் பூச முடியாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அது இப்போதைய வீடியோ கிடையாது, பழைய வீடியோ. இன்னைக்கான களம் வந்து பெரிய அளவுக்கு மாறி இருக்கு. அவரும் தெளிவான விளக்கம் அதற்கு தந்தும் இருக்காரு. ரகுமான் அழைப்புல வந்து அவர் தர்காவுக்கு போயிருக்காரு. இதுல எந்த ஆச்சரியமும் கிடையாது. ஏன்னா அவருடைய வீட்டுல கூட இயேசு படம் இருக்கு, பாபா படம் இருக்கு. பாபாவும் இயேசுவும் இமயமலையில சந்திப்பு நடந்தது அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசியிருக்காரு. அதனால மதங்களை கடந்து அவர் எல்லா மத கடவுள்களையும் வணங்குறாரு. இதுல முக்கியமா எல்லா மத கடவுள்களையும் வணங்குறது அப்படின்றது பெருந்தன்மை. ஆனா தான் வணங்கக்கூடிய கடவுள்களை மட்டும் நான் கொண்டு போயிட்டு உங்களை கூட்டிட்டு போயிட்டு பார்ப்பேன், காட்டுவேன். ஆனா இன்னொரு பக்கம் உங்களுடைய கோவில், உங்களுடைய கோவிலுக்கு நான் வரவே வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுதான் இங்க மிகப்பெரிய ஒரு டேஞ்சரா நான் பாக்குறேன். இதுவே ரகுமான் அவர்கள் நேரடியா திருப்பதிக்கும் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு தர்காவுக்கும் போயிருந்தாருன்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கலாம். பட் அந்த மாதிரி இங்க நடக்கிறது இல்லை. நாம மட்டும்தான் பாத்தீங்கன்னா அவங்க கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் போறோம். பட் அவங்க நம்ம வீட்டுல வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு சாமி கூட கும்பிட மாட்டாங்க. இதுதான் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு சூழல். கேட்டா நாங்கள் மதச்சார்பற்றவர்கள், நம்முடைய நாடு மதச்சார்பற்ற ஒரு நாடு அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுவாங்க.